திருச்சிற்றம்பலம். பைஞ்ஞீலி பதிகம். அருள்மிகு அங்காளம்மன் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் சக்தி. அருள்மிகு அங்காளம்மன் அந்தாதியில் நாம் ஏற்கனவே பத்து பதிவுகளில் ஐம்பது பாடல்கள் வரை பார்த்தோம். இந்த பதினோராவது பதிவில் ஐம்பத்தி ஓராவது பாடலிலிருந்து ஐம்பத்தி ஐந்தாவது பாடல் வரை கேட்போம். இந்த பாடல்களை நீங்கள் தொடர்ந்து கேட்டால் நம் அங்காளம்மன் கருணையுடன் நம்மை உயர்வுக்கு வழிகாட்டுவாள். நம்மளுடைய கர்வத்தை நீக்கி நல்வழி காமிப்பாள். செய்வினை நீங்கும். இந்த பாடல்களை தொடர்ந்து கேட்டு அங்காளம்மன் அருளை பெறுங்கள். ஓம் சக்தி. அகங்காரம் களைந்திட நாமம் கொண்டாய் அங்காளம்பிகை என. அகங்காரம் களைந்திட நாமம் கொண்டாய் அங்காளம்பிகை என. சேத்தே என்றும் ஜெகதாம்பிகையாய் நின்றவளே அங்காளம்பிகை என. செகத்தே என்றும் ஜெகதாம்பிகையாய் நின்றவளே என்றும் இகபர வாழ்வில் வந்து உதவும் இனிய பெருநாயகியே உன்கை இகபர வாழ்வில் வந்து உதவும் இனிய பெருநாயகியே உன்கை நகத்தே இருந்து உதிர்ந்ததுதானே திருமாலுக்கு தச அவதாரமே. உன்கை நகத்தே இருந்து உதிர்ந்ததுதானே திருமாலுக்கு தசாவதாரமே.
அவதாரம் பல உருவில் எடுக்கும் நாயகியே, அவதாரம் பல உருவில் எடுக்கும் நாயகியே, யார் அவதாரம் எடுத்தாலும் உன் அருளால் வந்தவரே. முத்தருக்கு தவத்தாரம் அளிக்கும், முத்தருக்கு தவத்தாரம் அளிக்கும் தமிழ் பூங்கோதையே, அனைத்து அவதாரம் உன் அவதாரம் என தெரியும் நாள் என்றோ. தமிழ் பூங்கோதை, அனைத்து அவதாரமும் உன் அவதாரம் என தெரியும் நாள் என்றோ. உன்னருளால் வந்தவர் இங்கு பல கோடியே யாவரையும் உன்னருளால் வந்தவர் இங்கு பல கோடியே யாவரையும் தன்னருளால் வந்தது என கூற வைத்தாயே. எங்கும் இன்னருள் அத்தனையும் எங்கிருந்தாலும் அது உன்னருளால் வந்தது என இயம்ப வைத்திடாயோ. இன்னருள் அத்தனையும் எங்கிருந்தாலும் அது உன்னருளால் வந்தது என இயம்ப வைத்திடாயோ. இவர் உயர்ந்தவர் என்று பல கூட்டம் கூற, அவர் உயர்ந்தவர் என்று மற்றோர் கூற, அனைவர் உள்ளும் எவர் உயர்ந்தவர் என்று கேட்க வைத்தனையே.
யாவரையும் கவர்ந்திழுக்கும் உன் கருணைதான் உயர்ந்ததென புகட்டிலேயோ. யாவரையும் கவர்ந்து இழுக்கும் உன் கருணைதான் உயர்ந்ததென புகட்டிலேயோ. புகட்டாத பொருள் ஒன்று உண்டோ? புகட்டாத பொருள் ஒன்று உண்டோ இப்புவி மீதே உன்னருளால்? பொருள் ஒன்று உண்டோ இப்புவி மீதே உன்னருளால்? பகட்டான பொருளுக்கே பல கோடியினரையும் மயங்க வைத்தாய். என்றும் திகட்டாது உன்னாமம் திவ்ய திருவே யாவரையும் மயங்க வைத்தாய். என்றும் திகட்டாது உன்னாமம் திவ்ய திருவே யாவரையும் உன்னருள் நகட்டாது இருக்குமோ ஞான வழி நோக்கியே. யாவரையும் உன்னருள் நகட்டாது இருக்குமோ ஞான வழி நோக்கியே. ஞான வழி நோக்கியே. திருச்சிற்றம்பலம். பைஞ்ஞீலி பதிகம். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.